Hi all, welcome back to my channel and this is Deepika. So இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து டே ஒன்லேருந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து மூணு வீடியோஸ் தான் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் மற்ற எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு thirty five to thirty four vlogs வந்து ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சே நம்ம வீடியோவே போடலையே, நம்மளும் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்தாச்சு. ஸோ ஒரு குட்டி ஷார்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ போடலாம் அப்படின்னு தான் யோசிச்சேன். நானும் எவ்வளவோ யோசிச்சுட்டு இருந்தேன் என்ன வீடியோ போடலாம், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கணும், அட் the mean time ஷார்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னும் போது தான் ஏன் நம்ம வந்து ஸ்கூல் பேக் டூர் போடக்கூடாது அப்படின்னு. என்னடா போன ஷார்ட்ஸ்ல தான் இவன் பென்சில் பவுச் டூர் அப்படின்னு ஒன்று போட்டா, இப்போ வந்து ஸ்கூல் பேக் டூருன்னு போடுறாளே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. பட் இதுல தான் வந்து ஒரு பெரிய சீக்ரெட்டே இருக்கு. நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட டீச்சர், இந்த செவன்டீஸ் எயிட்டிஸ்ல இருந்தவங்கலாம் டீச்சரா நமக்கு வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ நைன்டிஸ் கிட்ஸோட டீச்சர்ஸ்லாம் வந்து ஸ்கூலுக்கு என்ன எடுத்துட்டு வருவாங்க, ஒரு ஹேண்ட்பேக் தான் இருக்கும். அந்த ஹேண்ட்பேக்ல வந்து எல்லாமே வச்சிருப்பாங்க. ஒரு குட்டி பேக்லேயே வந்து லஞ்ச் பாக்ஸு, ஏதாவது ஒரு pouch, so so and so whatever it is, ஒரு குட்டி தான் மேண்டேட்டரியாக அவங்க வச்சிருக்கிறது ஒரு ரெட் பென், ப்ளூ பென், அப்புறம் எரேசர், இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ்லாம் அந்த குட்டியாக அழகாக ஒரு பேக்லேயே எடுத்துட்டு வந்துருவாங்க. அப்படியும் எக்ஸ்ட்ரா பாத்தீங்கன்னா ஒரு லஞ்ச் பேக் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. ஆனா இந்த நைன்டிஸ் கிட்ஸ் வந்து டீச்சரா வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட ஸ்கூல் பேக் எந்த அளவு வந்து சேஞ்ச் ஆயிருக்கு, ஒரு ஜென்ரேஷனே வந்து கம்ப்ளீட்டா மாறும் இல்லையா? எயிட்டிஸ் கிட்ஸ் வரைக்கும் அவங்களோட ஜென்ரேஷன் வேற, நைன்டிஸ் கிட்ஸோட ஜென்ரேஷன் வேற. இதே நைன்டிஸ் கிட்ஸ் டீச்சர் ஆனா அந்த டீச்சரோட பேக் வந்து எப்படி இருக்கும், அதை தான் நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வந்து நான் நானும் டீச்சர் தான், நிறைய vlogல நானும் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வடிவேல் வந்து நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான்ற மாதிரி நானும் டீச்சர் தான் டீச்சர் தான்ட்டு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து என்னோட ஸ்கூல் பேக். இந்த ஸ்கூல் பேக்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அப்படியே ஸ்கூல்லேருந்து வச்ச பேக்கை இப்போதான் நான் திரும்ப ஓப்பன் பண்றேன் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம். ஸோ ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்ல ஒரு மேக்கப் பவுச் இருக்கு. இந்த மேக்கப் பவுச்ல ரொம்பலாம் வந்து யோசிக்காதீங்க, ரொம்ப அப்படியே நிறைய காஸ்ட்லியான திங்ஸ் இருக்கும் அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு கோம் இருக்கு, rubber band clip, hair pins, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் வந்து இந்த பவுச்சுக்குள்ள இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி பர்ஸ் இருக்கு. ஒன்று வந்து ஊருக்கு போறதுக்கு, ஒன்று நார்மலா ஷாப்பிங் போறதுக்கு ஒரு மணி பர்ஸ் இருக்கு. அண்ட் then இது வந்து ஒரு இயர்ஃபோன் பவுச், உள்ள வந்து இயர்ஃபோன்ஸ் இருக்கு. ஸோ இயர்ஃபோன் பவுச் அண்ட் இங்கேயும் ஒரு கோம் இருக்கு. அண்ட் then ஒரு பர்ஃப்யூம் குட்டியா சிக்ஸ்டி ருபீஸ் தான், ஒரு ஜாஸ் பர்ஃப்யூம் பாட்டில் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்ல இருக்கு, வேற எதுவுமே இல்லை.
செகண்ட் கம்பார்ட்மெண்ட்ல என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ மூணு நோட் இருக்குது. இன்னைக்கு தான் வந்து இது கிடச்சிது, அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் கிடச்சிது. ஸோ அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் கவர் பண்ணணும் அப்படின்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அண்ட் ரெண்டு நியூ நோட் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் நோட்ஸ்லாம் வந்து எழுதி வச்சுருக்கேன். அண்ட் ஆல்ரெடி இந்த பவுச் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. பவுச் டூர்லேயே வந்து பார்க்காதவங்க மறக்காமல் போயிட்டு பவுச் டூர் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ மேண்டேட்டரி திங். இந்த பவுச்லேயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே ஒன், ஸ்கூல் ரீஓப்பன் ஆன டே ஒன். ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து மூணு சாக்லேட் கிடச்சிருச்சு, பென்ஸ் எக்கச்சக்கமான பென்ஸ் கிடச்சிருச்சு, மூணு சாக்லேட்
அப்படியே காம் காமிக்கிற மாதிரி தான்.
மூணு சாக்லேட் கிடச்சிருச்சு. சாக்லேட் இவ்வளோ கிடைக்குதோ இல்லையோ, நம்ம சாப்பிட்றது இல்லை, யாராவது வந்தா அப்படியே அவங்களுக்குலாம் வந்து கொடுத்துருவோம். மேபி வந்து கிடைக்காம இருந்த டைம்லலாம் வந்து சாக்லேட் சாக்லேட்டுன்னு அலைஞ்சாச்சு. பட் ஆனால் இப்போ வந்து நிறைய சாக்லேட் பார்த்துட்டு அந்த சாக்லேட் இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து செகண்ட் கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிறது. தேர்ட் தான் வந்து the most essential thing for teacher. Nineties kids வந்து டீச்சர் ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு திங் தான் வந்து லேப்டாப். Because நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணோம் ஆன்லைன் கிளாஸ், லாக்டவுன், இந்த கொரோனா டைம் அப்படின்லாம். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு ரொம்பவே வந்து யூஸ் ஆன ஒரு இம்பார்ட்டன்ட் காஸ்ட்லி ப்ராடக்ட்டுன்னு வேணால் இந்த லேப்டாப்பை சொல்லலாம். எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த லேப்டாப் தான். ஒரு ஃபைவ் இயர்ஸ் இதுக்கு வந்து இதோட ஏஜ் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ லாஸ்ட் கம்பார்ட்மெண்ட்ல அதுதான் இருக்குது. அதுவும் அதோட சார்ஜர், இது ரெண்டு தான் வந்து இருக்குது. நம்மளாம் நம்மளோட டீச்சர்ஸ்லாம் செவன்டீஸ் எயிட்டிஸ் கிட்ஸோட டீச்சர்ஸ்லாம் அவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேப்டாப், ஃபோன் அதெல்லாம் எதுவுமே யூஸ் யூசேஜ் இருந்திருக்காது. புக்ஸ், நோட் புக்ஸ் அதுலேயே அவங்களுக்குலாம் போயிருக்கும். பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புக்ஸ் அண்ட் நோட் புக்ஸ் வந்து இருக்கோ இல்லையோ, லேப்டாப் is must. இது இல்லாமல் கண்டிப்பாக வந்து ஒர்க் பண்ணவே முடியாது. ஐடி என்னங்க, ஐடி டீச்சர்ஸ்க்கும் இப்போ இந்த லேப்டாப் வந்து ரொம்ப எசென்ஷியல். டெய்லி இதை ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணுறோமோ இல்லையோ, இதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாதான் நமக்கு தூக்கமே வரும். ஸோ இதுதான் வந்து என்னோட பேக்ல இருக்கிற ஒரு பெரிய காஸ்ட்லியான ப்ராடக்ட். இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது, எதுவும் இல்லை. அண்ட் then இந்த பேக்ல வந்து நம்ம பாட்டில் ஹோல்டர் இருக்கும் இல்லையா, ரெண்டு பாட்டில் ஹோல்டர். அதுல ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஸ்பெக்ஸ் பாக்ஸ் இருக்கு. அண்ட் ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணாத டைம்ல ரீசெண்டாக ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸாக வந்து பாத்தீங்கன்னா லென்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். So lens box and specs box mandatory. So அதுவும் வந்து சைடில் தான் எப்பயுமே இருக்கும். இந்த சைடில் வந்து வாட்டர் பாட்டில் தான் இருக்கும். பட் இப்போ ரைட் now என்னோட ஒரு ஃபோன் தான் கிடக்குது. ஸோ அவ்வளோதாங்க என்னோட பேக்ல. இந்த பேக்ல இருக்கிற திங்ஸ் இதெல்லாம் தான். எத்தனை பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் அவங்க எல்லாருக்கும் வந்து நான் கேட்குற கொஸ்டின் என்னன்னா, நிறைய பேர் டீச்சர்ஸ்லாம் பார்ப்பீங்க, யங் டீச்சர்ஸ், இப்போ வந்து பட்டிங் டீச்சர்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஆல்ரெடி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான டீச்சர்ஸாக இருக்கலாம், இல்லை ஓரளவுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு five years four years learning பீரியட்ல இருக்கிற ஒரு டீச்சராக இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு டீச்சராக இருந்தீங்கன்னா உங்களோட பேக்ல வந்து the most costliest thing என்ன அப்படின்றத மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸ்கூலுக்கு நீங்க என்னெல்லாம் திங்ஸ் எடுத்துட்டு போறீங்க, உங்களுக்கும் லேப்டாப் வந்து மஸ்ட் தானா, ஒரு ஐடி ப்ரொஃபஷனல் மாதிரியே ஒரு டீச்சருக்கும் இப்போ வந்து லைஃப் மாறிட்டு இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Bye all.